வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாத ராசி பலன் பதிவின் போதும் பதிவுடைய கடைசியில் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக எந்த ஒரு ராசி பலன் சேனல்லையும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் குறிப்பிடக்கூடிய இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்ற உங்கள் கருத்துக்களை நம்ம சேனலுக்கு பதிவிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வரீங்க, நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல மிதுனத்தில் 9ஆம் இடத்த அதிபதி சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதம் சமுதாயத்தில் மற்றவங்களுக்கு மத்தியில் உங்களுக்கான ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் திருமணம் அப்படின்ற விஷயத்துக்காக ரொம்ப காலமாக வரன் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பொருத்தமான ஏற்ற ஒரு வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி 7ஆம் இடத்துல திருமணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். அதே மாதிரி அதை தான் குரு பலன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதே நேரத்தில் ஒளி கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால ஏற்ற ஒரு வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, களத்திரக்கார கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைகிறாரு. இருந்தாலும் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இது குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு வரப்போ உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள் அப்படின்றது இருக்கும்னு சொல்லலாம். ஸோ உங்கள் பேச்சால் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல ஒரு வக்ர கதியில் இருக்கார். இந்த வக்ரம் அப்படின்றப்போ என்னென்னா முரண்பட்ட பேச்சு. இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நாளைக்கு நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்றதான் அந்த முரண்பட்ட பேச்சு. ஸோ அந்த முரண்பட்ட பேச்சால் உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அப்பப்போ ஒரு பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு தற்காலிகமான ஒரு சூழ்நிலை தான். திருமணம் ஆகி சில ஆண்டுகள் ஆகியும் இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, அதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல கேதுவோட சேர்க்கை பெற்றிருக்கிறாரு. தாராளமாக குழந்தை பாக்கியத்திற்குன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு அதை ஏற்ற மாதிரி வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ரொம்ப காலம் ஆச்சு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்ட்டாங்க, ஒரு டெஸ்ட் டியூப் பேபிக்கு முயற்சி செய்யலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா செயற்கையை குறிக்கக்கூடிய கிரகம் இந்த கேது, ராகு கேதுக்களோட இந்த செவ்வாய் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால தாராளமாக டெஸ்ட் டியூப் பேபிக்குன்னு முயற்சி செய்கிறவங்களுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். தொழில் சிறப்படையுமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காரணத்தினால நிர்வாகம் அதிகாரம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் நிர்வாகத்தை சிறப்பாக வழிநடத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் வாடிக்கையாளர்களோட பப்ளிக்கோட நேரடியாக தொடர்பு உள்ள துறைகள், சுய தொழில் செய்கிறவங்க அப்படின்னு வரப்போ கொஞ்சம் வியாபாரத்தில் ஒரு வித ஏற்ற இறக்கங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நேரம் நல்ல லாபகரமாக இருக்கும், ஒரு நேரம் கொஞ்சம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் தொழிலை. அதனாலேயே எந்த பொருளை நம்பி வாங்கி ஸ்டாக் வைக்கிறது அப்படின்ற ஒரு குளறுபடி உங்களுக்குள்ள ஒரு குழப்பம் அப்படின்றது ஏற்படலாம். இல்லை IT field, தகவல் தொடர்பு சார்ந்த துறைகள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் வருமானம் அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உழைப்புக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் 6ஆம் இடத்துலேயே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய காரணத்தினால உழைப்புக்கான ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வெளியூர்களுக்கு போய் வேலை தேடணும், வேலை வாய்ப்பை தேடிட்டு இருக்கவங்களுக்கு தாராளமாக அதுக்கேற்ற வேலை வாய்ப்பு அமையும் அப்படின்னு சொல்லலாம். படித்து முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்க இளைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு தற்சமயத்துக்கு நீங்கள் வெளியிடங்களில் போய் தேடுறப்ப அதற்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்துல சூரியனோட சேர்க்கை பெற்று இருந்தாலும் பெரும்பாலான கிரகங்கள், அதாவது சனி ராகு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடதும், 9ஆம் இடத்துல செவ்வாய் கேது கிரக சேர்க்கை இருக்கிறதும், புதிய சொத்துக்கள் வாங்கிறது அப்படின்றத காட்டிலும் விற்பனையாகாமல் விற்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகளோடு இருக்கீங்க. ஒரு பழைய வண்டியாக அதை விற்கணும், ஒரு இடத்த விற்கலான் இருக்கேன், ஒரு வீட்டை விற்கலான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் விற்பனை ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை விற்றுட்டு இன்னொரு சொத்துக்கள் வாங்குறான் அப்படின்னா அதுக்கேற்ற சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். ஆனால் புதுசாக இடம் வாங்குறது அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, குறைவு தான். மாணவர்கள் கல்வி அப்படின்னு வரப்போ இந்த ஆண்டு உங்களுடைய கல்வி நிலை அப்படின்றது ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துல, அதுவும் இந்த மாதம் சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால எந்த விஷயம் நீங்கள் படித்தாலும் மனசில் அப்படியே நிலை நிறுத்தி படிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒளி கிரகமான சூரியனும் 4ஆம் இடத்த அதிபதியும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சு படிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். படிப்பு உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த தனுசு ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் மூலம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ பெரிய மனிதர்களுடைய நட்பு ஆதரவு அப்படின்னு கிடைக்கும். ஆன்மீக சார்ந்த ஈடுபாடு அப்படின்றது இருக்கும். அரசியல் சார்ந்த எண்ணங்களும் ஈடுபாடும் அதிகமாக இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பூராடம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ உழைப்பில் ஒரு கவனம் செலுத்துவீங்க. உழைப்பில் நீங்கள் என்ன உழைச்சிங்களோ அதுக்கேற்ற ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் அப்படின்றது கிடைக்கும். உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த 4ஆம் பாதத்தில் சேர்ந்தவர்கள் கனிவான கவனத்திற்கு கொஞ்சம் வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. ஒரு முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ ஒரு வித ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பூராடம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும். மற்ற பூராடம் நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தில் சேர்ந்தவங்கள நான் குறிப்பிடல. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ கடந்த 1.5 மாதமாக ஒரு வித குழப்பத்திலையும் ஒரு வித ஸ்ட்ரெஸ்லேயும் பண ரீதியான மன ரீதியான ப்ராப்ளத்தில் இருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதம், அதாவது ஜூலை எப்போ பிறக்குதோ அப்போலேருந்து நீங்கள் ரிலீஃப் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம் தாராளமாக. அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு மாதமும் சில தேதிகளை குறிப்பிட்டு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, மார்ச் மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, மே மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, ஜூலை மாதம் 12, 13, 14 தேதிகளில் பிறந்தவங்க, செப்டம்பர் மாதம் 13, 14, 15 தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் 12, 13, 14. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்க ஒரு வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. முன்கோபம் பிடிவாதத்தை குறைச்சிக்குங்க. ஒரு விபத்தால் ஏற்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு அறுவை சிகிச்சை சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், ஸோ ஒரு கடன் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வித பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த தேதிகளில் பிறந்து பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இதுவரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.